الحمد لله وكفى، والصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون. صدق الله مولانا العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: أكثروا من ذكر هذه اللذات. صدق رسوله النبي الكريم كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, கனவான்களே, சகோதரர்களே, நிச்சயம் எங்களுக்கு மௌத் இருக்கின்றது என்பதை நாங்கள் யாரும் மறுக்க முடியாது. மௌத்தை நோக்கிய, மரணத்தை நோக்கிய ஒரு பயணமாக நாம் பயணித்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே அல்லதி ஹலகல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, இந்த மௌத்தையும் ஹயாத்தையும் தந்த அல்லாஹ் சோதிக்கிறதுக்காக வேண்டி நல்ல சிறந்த அமல் யார் செஞ்சு கொண்டு வாராங்கன்றதை சோதிக்கிறதுக்கு உலகத்துக்கு அனுப்பியிருக்கின்றான். எனவே இந்த மௌத் எங்களோட வாழ்க்கையில் எங்களுக்கு நெருக்கி நெருங்கிவிட்டது என்பதற்கான சில அடையாளங்கள் இருக்கின்றது. அல இக்திராபி மௌத்திக்கு, எங்களோட மௌத்துடைய நெருக்கம் எங்களை எங்களுக்கு கிட்டவாகிட்டு, ஆனால் மௌத் எப்போ என்று சொல்லி எங்களால் யாருக்கும் சொல்ல முடியாது. நிச்சயம் எல்லாருக்கும் மௌத் இருக்குது. அல் குல்லு நஃப்ஸின் ذائقத்துல் மௌத் ஃபைதா ஜா அஜலுஹும் லா யஸ்தஅখিরூன சாஅத்தன் வலா யஸ்தக்திமூன் குல்லு மன் அலைஹா ஃபான், எல்லாம் அழிஞ்சு போகும். நிச்சயமாக மௌத் எல்லாருக்கும் இருக்குது. மௌத்துடைய சுவை எல்லாரும் சுவைச்சுத்தான் ஆகணும். குல்லு ஷைஇன் ஹாலிகுன் இல்லா வஜ்ஹா, எல்லாம் அழிஞ்சு போகும் அல்லாஹுவை தவிர ஒரு நாள் எல்லாம் அழிஞ்சு போகும். ஃபைதா ஹமல்த இலல் குபூரி ஜனாசத்தன் ஃபஅலம் பி அன்னக பஅதஹா மஹ்மூல், ஜனாசா எடுத்துக்கொண்டு கபருக்கு போனால் அடுத்தது எங்களை தான் கொண்டு போகப்படும் என்ற கவியும் இருக்கின்றது. எனவே உலமாக்கள் சொல்லுகின்றார், அன்புக்குரியவர்களே, அல் மௌத் மௌத் என்று சொன்னால் லா யஅலமுஹு இல்லல்லாஹ் வமா தத்ரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு கதா வமா தத்ரி நஃப்சுன் பி ஐ அர்தின் தமூத். நாளைக்கு என்ன நடக்குது, நாளைக்கு என்ன சம்பாதிக்கும், நாளைக்கு என்ன ரிஸ்க் கிடைக்க போகுது, அது அல்லாஹ் தான் அறிவான். அதே போல் நாளை எங்களோட மௌத் எப்போ, எந்த நேரம், எந்த பூமியில் நாங்கள் மௌத்தாகுவோம், அது அல்லாஹ் தான் அறிவான். யாருக்கும் அந்த அறிவு இல்லை. என்றாலும் உலமாக்கள் சில அடையாளங்களை, ஆதாரங்களை, தலீல்களை, அதே போன்று அலாமாத்துகளை இந்த மௌத்துக்கு, எங்களோட மௌத்து எங்களுக்கு நெருங்கிட்டது என்றதை காட்டக்கூடிய சில அலாமாத்துகளை எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். ஏன் இதனை சொல்லுகின்றோம் என்று சொன்னால், அன்புக்குரியவர்களை, பயம் காட்டுறதுக்கல்ல. நிச்சயம் எங்களுக்கு எல்லாருக்கும் மௌத்து இருக்காது, சந்தேகம் இல்லை. ஹத்தா நர்ஜி இலல்லாஹ் ஹத்தா நத்தூப், நாங்கள் அல்லாஹின் பக்கம் திரும்பணும், அல்லாஹுடைய வழிபாடுகளில் நாங்கள் மும்முரமாக ஈடுபடணும், தாத்துகளில் ஈடுபடணும், தௌபா செய்யணும், செஞ்ச அநியாயத்துக்கு பகரம் பெறணும், அநியாயம் செய்தவர்களிடத்தில் போய் மன்னிப்பு கேட்டு தௌபா செஞ்ச அநியாயத்துக்கு நாங்கள் அதிலிருந்து தப்பணும் என்பதற்காக வேண்டி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்யக்கூடிய ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாதிரு பில் அமாலி சபஅன், அவசரமாக ஈடுபட சொல்லக்கூடிய ஏழு அமல்கள். அதில் அன்புக்குரியவர்களே, ஒ மௌத்தன் முஜ்ஹிசன் யஅதீக மர்ரா வாஹிதா, ஒரு தடவை வரக்கூடிய இந்த மௌத் எங்களோட வாழ்க்கையில் வாழ்க்கையில் எங்களுக்கு ஒரு முறை தான் என்ன செய்யும் மௌத்து வரும், ஒரு தடவை தான். அதுக்காக வேண்டி நாம் மௌத்தாகக்கூடிய நேரத்தில் அந்த மௌத்துக்குரிய தயாரிப்போடு நாங்கள் போகணும். எனவே இந்த அடையாளங்களை சொல்கிறது எங்களோட வாழ்க்கையில் முன்னேற்பாடுகளை செஞ்சு தயாரித்து கொண்டு அந்த மரணத்துக்கு நாங்கள் போகிறதுக்காக வேண்டித்தான். அந்த அடிப்படையில் முதலாவது அடையம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீத் தான், ஆமாரு உம்மத்தி மா பைன சித்தீன் லா சபைன், ஆமாரு உம்மத்தி மா பைன சித்தீன வ சபைன், சித்தீன் வ சபைன், அறுபதுக்கும் மேற்பட்டது எழுபதுக்கும் மேற்பட்ட காலம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொன்னாங்க. ஒரு மனிதனுடைய, என்னுடைய உம்மத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய மனிதர்களுடைய வாழ்நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. ஒரு மனிதருடைய வாழ்க்கை என்ற உம்மத்தில் அறுபதுக்கும் எழுபதுக்கும் மேற்பட்ட காலம். சில நேரம் முன்பின் ஆகும், அம்ப அறுபது முன்னால் வஃபாத் ஆகுவார், சில நேரம் எழுபதுக்கு பின்னாலேயும் வாழ்ந்துட்டு மரணிப்பார். ஆனால் சில சிலம் அறுபத்தி மூணு வருடத்தில் வஃபாத்தாகினாங்க. அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடப்பட்ட காலம் என்றதை சுட்டி காட்டியிருக்கிறாங்க ஹதீஸில். எனவே அன்புக்குரியவர்களை, இது என்ன சுட்டி காட்டு, என்ன இஷாரா இதில் இருக்குதுன்னு சொன்னால், இந்த அறுபதை நெருங்கக்கூடிய ஒரு மனிதன் அவனுடைய மரணம் மிச்சம் கிட்டே இருக்குது, அல்லது அறுபதுக்கும் எடப் எழுபதுக்கும் இடப்பட்ட காலத்தில் இருக்கக்கூடிய மனிதனுடைய மரணம் அவனுக்கு அவன் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டின வயசுக்குள்ளால் இருக்குது, அல்லது எழுபதை தாண்டி ஒரு மனிதன் போய்த்து கொண்டிருக்கிறான்னு சொன்னால் அதுவும் அவர் எல்லையை தாண்டி என்ன செய்கிறார், வைத்து கொண்டிருக்கிறார். அல்லாஹ் நாடினா நூறு வருஷம் எங்களுக்கு வாழலாம். ஆனால் அந்த மரணம் அடையாளமிடப்பட்டிருக்கக்கூடிய வயதில் தான் அவர் இருக்கின்றார். எனவே அவர் தன்னுடைய மௌத்துக்காக வேண்டி மும்புறமாக தயாரிப்புல ஈடுபடணும் என்று செல்லக்கூடிய விஷயத்தை தான் இதில் சுட்டி காட்டியிருக்கின்றார்கள். ரெண்டாவது அன்புக்குரியவர்களே, துஹூரு ஷஅருல் அபியல் ஃபி ரஅஸில் கபீர், துஹூரு துஹூரு ஷஅருல் அபியல், நரமுடி வெள்ளை முடி வாரது. எங்களை எல்லாரும் நாங்கள் பார்க்கணும், ஒரு வயதை தாண்டினோடனே முடி வருது, வெள்ளை முடி.
அஷாருல் அபியல் யதுல் அலா இக்திராபில் மௌத். உலமாக்கள் சொல்கிறாங்க, இது ரெட் லைட், இது எங்களுக்கு அடையாளம் காட்டுது, இது எங்களோட மௌத்து நெருங்கிட்டது என்பதற்குரிய அடையாளம். அப்போ நாங்கள் அன்புக்குரியவர்களே, இந்த வெள்ளை முடி நரமுடி வாரது இருக்குது, அது ஒரு ஷாருல் அபியல், அதுவும் எங்களுக்குரிய அடையாளம். என்ன சொன்னால், அவலம் நுஅம்மிருக்கும் மா யத்ததக்கரு ஃபீஹி மன் ததக்கர் வஜாஅக்கும் நதீர் என்று சொல்லக்கூடிய ஒரு குர்ஆனுடைய ஆயத்து இருக்குது. இந்த ஆயத்துக்கு கீழால விளக்கம் சொல்லக்கூடிய உலமாக்கள், தஃசீருடைய உலமாக்கள் சொல்கிறாங்க, ஃபி ஹாதிஹில் ஆயா அந்நதீர் ஹுனா வஜாஅக்கும் அந்நதீர் என்று சொல்லி வந்துச்சு தானே. அந்நதீர் ஹுனா அல் மக்சூத், அந்த நதீரை கொண்டு நாட்டம் என்னன்னு சொன்னால், அந்த எச்சரிக்கை தரக்கூடியவர் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையினுடைய நாட்டம் என்னென்றா அஷாருல் அபியல், அது நரமுடி வெள்ளமுடி என்று சொல்லி சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, வெள்ளமுடி வாரது ஒரு அடையாளம். இது ரெண்டாவது ஒரு அடையாளம். மூணாவது அடையாளம் மௌத்துல் அஸ்ஹாபி வல் அக்ரான். மௌத்துல் அஸ்ஹாபி வல் அக்ரான் ஒமன்ஹும் ஃபி உமுரிக், எங்களோட வயதுக்கு தோதுவான எங்களோட கூட வாழ்ந்தவர்கள், எங்களோட தோழர்கள், எங்களோட நண்பர்களுடைய வஃபாத். ஒரு நபியுடைய மௌத்துடைய சந்தர்ப்பத்தில் அவர் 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 என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நான் மௌத்துக்கு ஏற்பாடு செஞ்சு கொள்றதுக்காக வேண்டி அதனுடைய அடையாளத்தை குறிப்பிட்டுட்டு என்ன செஞ்சிருக்கணுமே, எங்களோட ரூஹை எடுக்க வந்திருக்கணுமே என்று குறிப்பிட்ட நேரத்தில் அவருக்கு சொல்லப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, அந்த நபிக்கு சொல்லப்படுது, நாங்கள் அடையாளங்களை அனுப்பிட்டுத்தான் மௌத்து, அதாவது ரூஹை எடுப்பதற்காக வேண்டி வாரோம். நாம் உங்களுடைய நண்பர்களுடைய மரணம், உங்களுடைய தோழர்களுடைய மரணம், ஐன ஃபுலான் சதீக்கு, உங்களோட நண்பர் எங்க, தோழர் எங்க, உங்களுடைய இந்த கூட்டாளி உங்களோட இந்த வயதுக்கு தோதுவானவர் எங்க. ஃபமௌத்துல் அக்ரான் தலீலுன் வ இஷாரத்துன், எங்களோட வயசில் உள்ளவங்க மௌத்தாயிட்டாங்க, எங்களோட எங்களோட நண்பர் மூத்தாயிட்டார், எங்களோட தோழர் மூத்தாயிட்டார், ஏன்னா நெருங்கின ஒரு ஃப்ரெண்ட் மூத்தாயிட்டார், ரெண்டு பக்கத்து வீட்டுக்காரர் காரர். இதெல்லாம் வந்து அலா இக்திராபில் அஜல். அப்போ எங்கட அஜலும் நெருங்குது என்றதுக்குரிய ஒரு அடையாளம் தான் இது. மூணாவது அடையாளமாக எழுதுகிறாங்க. அடுத்தது துஹூரு மௌத்துல் ஃபஜ்ஆ, மௌத்துல் ஃபஜ்ஆ திடீர் மரணம். கசீருன் யமூத்து சிகார் வல் அத்ஃபால் யமூத் உனாஸ் ஃபஜ்அத்தன், திடீரென்று சில மக்கள், சில பிள்ளைகள், சில வாலிபர்கள் மரணம் அடைகிறத நாங்கள் திடீர் மரணங்களை பார்க்குறோம். எனவே அன்புக்குரியவர்களே, இது எங்களோட மௌத்து எங்களுக்கு நெருங்குது என்று சொல்லக்கூடிய ஒரு அடையாளம் தான். மௌத்தை பற்றி நாங்கள் அதிகம் நினைக்கிறது, وأشعر باقتراب الموت أن النبي صلى الله عليه وسلم أمرنا أكثر من ذكر هذه اللذات என்று சொல்லக்கூடிய மௌத்துடைய ஞாபகம், அதனுடைய திக்கர் அது எங்களுக்கு வரணும். சில மக்கள் சில நான் மௌத்தாக பார்க்குறேன், என்ன நூற்று வர பார்க்குறது, இந்த வார்த்தைகளை பாவித்து கொண்டிருப்பார்கள். இது ஒரு ஷரியத் கிடையாது. மௌத்துடைய ஞாபகம் திக்கர் என்று சொல்லி சம் வந்திருக்கக்கூடிய இந்த ஹதீஸ் இருக்கின்றதே, இது இது ஒரு மனிதனுடைய ஷவுரு பில் மவுத் அல் இஹ்சாஸ் பில் மவுத், அது அதற்காக வேண்டி அல்ல, அந்த வார்த்தையை பாய்ப்பதற்காக வேண்டி அல்லது அல்ல. அது ஃபசாத், வாழ்க்கையை வீணாக்கிடும். ஷேத்தானியத் ஷேத்தானுடைய அந்த அந்த தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். சஅமூத்து சஅமூத் சஅமூத் நான் மௌத்தாயிடுவேன், நான் மௌத்தாயிடுவேன் என்று செல்லக்கூடிய வார்த்தைகளை பாதுகாப்பு. எனவே மௌத்து சம்பந்தப்பட்ட பட்ட ஹதீஸ் வந்திருக்கிறது. அக்ஸிரு மிதிக்கிரி ஹாதிம் இல்லத்தாத், இதை நாங்கள் அதிகமாக நினைக்கிறன்றது மௌத்தை சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல. மௌத்துடைய ஞாபகம்னு சொன்னால் அது அல்லாஹுடைய ஞாபகம், அல்லாஹுடைய சந்திப்பு, அல்லாஹ்க்கு முன்னிலை நாங்கள் போய்த்து நிற்கணும். எனவே அல்லாஹின் பக்கம் திரும்பணும், நான் தௌபா செய்யணும், நான் தௌபா செய்யணும், அல்லாஹின் பக்கம் திரும்பணும், தாத்துகளை அதிகப்படுத்தணும், அமலை கூட்டணும், நவுது இலல்லாஹ் என்பதற்காக வேண்டி நான் செய்த அநியாயத்தில் மீண்டு வரணும், நான் சுத்தவாளியாக மாறணும், என்னுடைய குற்றங்களில் சுத்தவாளியாக நான் மாறணும், பரிசுத்தமானாக நான் மாறணும் என்பதற்காக வேண்டி தந்த வார்த்தை. உன்னுடைய வாழ்க்கையை பழுதாக்கி கொள்வதற்காக வேண்டி, வாழ்க்கையை தன்னை மாய்த்து கொள்வதற்காக வேண்டி, ஏதோ ஷைத்தானுடைய சூழ்ச்சி அன்புக்குரியவர்களே. ஆக வேண்டி மௌத்தை சொல்லிக்கொண்டிருக்கிறதல்ல, மாற்றமாக இதற்காக வேண்டித்தான் நாங்கள் இந்த மௌத்துடைய வார்த்தையை நாங்கள் அதிகமாக பார்க்கிறோம். அதே போன்று இன்னும் சில அடையாளங்கள் இருக்கின்றது. இது அல்லாத அடையாளங்கள் இருக்கின்றது. நோய்கள் ஏற்படுவது, சுகர் ப்ரெஷர் இப்படின்னு சொல்லி நோய்கள் நோய்களை சுட்டி காட்டுவோம். அது மாதிரி சில வாரி வாரத்துக்கு நாங்கள் நல்ல ஃபிட்டாக இருந்தோம், நல்லா ஆரோக்கியமாக நடந்தோம், இப்பொழுது நடக்க கஷ்டம், கால்கள் வலியாக இருக்கின்றது. இவைகள் கூட சில உலமாக்களுடைய கருத்து மௌத்துடைய அடையாளங்கள். எனவே இது அல்லாத இன்னும் அடையாளங்கள் இருக்கின்றது. எனவே இவைகளை வைத்து நாம் அல்லாஹின் பக்கம் திரும்பி நம்முடைய மரணத்துக்காக வேண்டி மௌத்துக்கு முன்னால் தயாரிப்பு செஞ்ச கூட்டத்திலே வல்ல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எங்களை எல்லோரையும் சேர்த்தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.